يا من صليت بكل الأنبياء.
எனது அறிவுக்கு எட்டிய வகையில் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் பிரிவு 12 காதி நீதிமான்களுக்குரிய தகைமைகளாக நன்னடத்தையும் நம்பகமான சரிதமும் கொண்ட முஸ்லிம் ஆண், Muslim male with good character and credible record என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அளவிட முடியாத அகவயமான இத்தகைமைகள் போதுமானவையா? துறைசார் அனுபவம் மற்றும் கல்வித் தகைமை வேண்டாமா? தவிர அரசியல் செல்வாக்கு, பொருளாதார பலம், சமூக அந்தஸ்து முதலானவற்றை பயன்படுத்தி இப்பதவியை அடையும் வாய்ப்பு இல்லை என்று அடித்துச் சொல்வதற்கில்லை. தகுதியற்றவர்கள் பதவியில் நியமிக்கப்படுவதானது மறுமை நாளின் அடையாளங்களுள் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி முன்னெச்சரிக்கை செய்துள்ளார்கள். இதா உய்யத்தில் அமானா ஃபன்ததிரி ஸாஅ, அமானிதம் வீணடிக்கப்படுமானால் நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, கைஃப யுலாஅத்துஹா, அமானிதம் வீணடிக்கப்படல் என்பதன் பொருள் யாது என்று சீடர்கள் கேட்டனர். அப்பொழுது அவர்கள், இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லி ஃபன்ததிரி ஸாஅ, தகுதியற்றோருக்கு பதவிகள் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுமானால் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று விளக்கமளித்தார்கள். காதி நீதிவான் நியமனத்துக்காக நடைபெறும் நேர்முக பரீட்சை பற்றி பேசுவதற்கு இது உகந்த தருணம் என்று நான் கருதுகின்றேன். எனது நினைவின் பிரகாரம் 2016ஆம் ஆண்டு ஒரு முறை கொழும்பில் நடைபெற்ற நேர்முக பரீட்சையின் போது அம்பாறை, மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை, மன்னார் போன்ற தூர இடங்களில் இருந்து கொழும்பு வந்தவர்கள் எல்லாரும் வேளைக்கே சமூகம் அளித்திருந்தனர். குறித்த நேரத்தை விட சுமார் 2 மணித்தியாலம் முன்னரே வந்து சிலர் காத்திருந்தனர். ஆனால் நேர்முக பரீட்சை ஆரம்பமானதோ சுமார் 4.5 மணித்தியாலங்கள் தாமதித்தாகும். கால் மணித்தியாலம் அல்லது அரை மணித்தியாலம் தாமதமாவது எமது நாட்டில் சாதாரண நிகழ்வெனக் கொள்ளலாம். ஆனால் நீதி நிலைநாட்டப்படும் இடங்களில் இத்தகைய தாமதம் கூட ஏற்பட முடியாது, ஏற்படக்கூடாது. எவ்வாறாயினும் 4.5 மணித்தியால தாமதம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமன்று. பிறரின் நேரத்துக்கு பெறுமதி இல்லை என்று நீதியின் காவலர்கள் கருதுகின்றார்களோ என்று எண்ணத் தோன்றுகின்றது.
குறித்த நேரத்தை விட 4.5 மணித்தியாலம் தாமதமாகி நடைபெறும் நேர்முக பரீட்சை உரிய முறையில் நடைபெறுமா? கண் துடைப்பே தவிர வேறில்லை என்று சொல்வதில் தவறில்லை என்றே நான் கருதுகின்றேன். அடுத்து காதி நீதிமன்றங்களுக்கு வரும் வழக்குகள் பற்றி நாம் கவனம் செலுத்துவோமாயின் பல விசித்திரமான உண்மைகள் தெரிய வருவதை காணலாம். அநேகமான வழக்குகளில் பிரச்சினை என்னவென்பதே தெரிய வருவதில்லை. பல வழக்குகளில் போலி கௌரவமே பிரச்சினையாக அமைகின்றது. அவனுடைய வீட்டுக்கு நான் செல்வதா, அவளாவது நான் அவளுடன் பேசுவதாவது, இந்த ஜென்மத்தில் அது நடக்காது என்று எண்ணும் மனநிலையில் பலர் இருப்பதால் சிறிய பிரச்சினைகள் கூட பூதாகரமாக உருவெடுத்து விடுகின்றன. உதாரணத்துக்கு இரு வழக்குகளை தர விரும்புகின்றேன். கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற வழக்கு. அவள் உள்நாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றில் படித்துக் கொண்டிருந்தாள். பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. தாயும் தந்தையும் ஆசிரியர்கள். மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வரன் தேடினர். இதனை அறிந்த அவள் தனது காதலனின் வீட்டுக்கு ஓடிவிட்டாள். தந்தை மகளை காதலனுக்கு மணமுடித்து வைக்க மறுக்கின்றார். மகள் மணம் செய்ய துடிக்கின்றாள். வழக்கு காதி நீதிபதியிடம் சென்றது. தந்தையை விசாரித்ததில் இவ்வளவு பெரிய தலைக்குனிவுக்கு பின்னர் தான் மகளை கையேற்க விரும்பவில்லை என்றும் அவளுக்கு அவனை விவாகம் செய்து வைக்கப் போவதில்லை என்றும் கூறுகின்றார். மாப்பிள்ளை வீட்டார் வழிச்சான்றிதழ் தருமாறு காதி நீதிவானை நிர்பந்திக்கின்றனர். உடனடியாக திருமணம் நடந்தாக வேண்டும் என்பது மணமக்களினதும் மாப்பிள்ளை வீட்டாரினதும் எதிர்பார்ப்பு. இந்நிலையில் காதி நீதிவானால் என்ன செய்ய முடியும்? இதோ இன்னும் ஒரு வழக்கு மேல் மாகாணத்தில் நடைபெற்றது. அவளது கணவன் இறந்து விட்டார். அவளுக்கு ஒரு மகள், தரம் 9 படிக்கும் மாணவி. இந்நிலையில் அவள் மறுமணம் செய்து கொண்டாள். காலப்போக்கில் தனது முன்னைய தாரத்து மகளை தனது கணவனுடன் மாலை நேர மற்றும் வார இறுதி வகுப்புகளுக்கு அனுப்பி வைத்தாள் அவள். அவனும் மிக விருப்புடன் அழைத்துச் சென்று வந்தான். ஈற்றில் அம்மாணவி ஒரு குழந்தைக்கு தாயானாள். அந்த அயோக்கிய கணவன் இப்பொழுது வீடு வருவதில்லை. பேரக்குழந்தையை கையேற்ற அவள் மகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தாள். இந்த நிலையில் வழக்கு காதி நீதிவானிடம் வந்தது.
நீதிவான் என்ன தீர்ப்பு செய்வார்? அவளுக்கும் அவனுக்குமான விவாகத்தை இரத்து செய்து தீர்ப்பளிப்பாரா? அம்மாணவியை அவனுக்கு மணமுடித்து வைப்பாரா? அந்த அயோக்கியனின் குழந்தைக்கு ஜீவனாம்சம் பெற்றுக் கொடுப்பாரா? அவனது கைம்பெண்ணுக்கு தாபரிப்பு பெற்றுக் கொடுப்பாரா? அல்லது அவனால் கருவுற்ற மாணவிக்கு தாபரிப்பு பெற்றுக் கொடுப்பாரா? இவ்வாறு சிக்கல் நிறைந்த காதி நீதிவானால் ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாத பல வழக்குகள் காதி நீதிமன்றத்துக்கு வருகின்றன. விருப்புடனோ அல்லது வெறுப்புடனோ இத்தகைய வழக்குகளுக்கு காதி நீதிபதி முகம் கொடுக்க வேண்டியவராகின்றார். தீர்ப்பு வழங்க வேண்டிய நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றார்.